ஹலோ வெஸ் அனைவருக்கும் வணக்கம் குரு பிரான் கும்பராசினருக்கு எப்படி ஒன் அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உள்ளத்தில் அழுதாலும் உதற்றால் சிரிப்பவர்களே கடந்த ஓராண்டு காலமாக உங்கள் ராசிக்கு மூணாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்களை பல விதங்களிலும் முடைக்கப்பட்ட போட்ட குரு பகவான் ஒன் அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருத்தஞ்சி வரை உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் அமர்கிறார் குரு நாலாம் வீட்டில் அமர்வதால் கடந்த ஓராண்டை விட இனி நல்லது நடக்கும் தயக்கம் தடுமாற்றங்கள் இனி நீங்கும் உங்களுக்குள் இருந்த தாழ்வுமானப்பன்மை விலகும் இடமாற்றமும் இருக்கும் வாகனம் அடிக்கடி செலவு வைக்கும் உங்கள் பலத்தை புரிந்து கொள்வீர்கள் கணவருக்கும் உங்களுக்கும் இடையே இடைவெளி ஏற்படுத்த சிலர் முயற்சிவார்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது அனுமதி பெறாமல் வீடு கட்ட தொடங்க வேண்டாம் தாயாரின் உடல்நிலை பாதிக்கும் சரியான நேரத்தில் சாப்பிட முடியாமல் போகும் பிள்ளைகளின் உயர்கல்வி திருமண விஷயத்தில் அலைச்சல் அதிகமாக இருக்கும் கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை பிரச்சனைகளில் உங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் வகையில் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும் எரிவாயு குழாயை மாற்றுவது நல்லது மற்றவர்களின் பெயர்களில் உள்ள வாகனத்தை பயன்படுத்த வேண்டாம் முக்கியமாக குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதால் வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும் வேற்றுமொழி பேசுவதற்கால் ஆதாயம் பணம் வரும் குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வேலைக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு வேலை கிடைக்கும் குரு பண்டாம் வீட்டை பார்ப்பதால் புகழ்பெற்ற புண்ணியத்தலங்களுக்கு சென்று வருவீர்கள் குரு பகவானின் நட்சத்திர பயணம் ஒன்னஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருத்தி நாலு வரை சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் மனைவியின் உடல்நிலை பாதிக்கும் மனைவி உறவினர்களால் செலவு அதிகரிக்கும் அரசு காரியங்களில் அலட்சியம் வேண்டாம் வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் பகை வந்து நீங்கும் பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி திருத்தநாளு முதல் பத்தொன்பது எட்டுநாள் வரை மற்றும் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி திருநாள் முதல் பத்து நாலு இரண்டாயிரத்தி வரை சந்திரனின் குரு செல்வதால் செலவுகள் கூடிக்கொண்டே போகும் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படக்கூடும் வயிற்று வலி யூரினரி இன்ஃபெக்ஷன் நெஞ்சு வலி வந்து போகும் பயணங்களும் வேலை சுமையும் அதிகரிக்கும் இதில் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம் வழக்கால் அலைகரிக்கப்படுகிறீர்கள் குறுக்கு வழியில் செல்ல வேண்டாம் கடன் நினைத்து அவ்வப்போது அச்சப்படுகிறீர்கள் மெடிக்கலம் எடுத்துக்கொள்ளுங்கள் வம்பு சண்டை வரும் இருபது எட்டு இரண்டாயிரத்தி முதல் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தாலு வரை மற்றும் பத்து நாலு இரண்டாயிரத்தி இருத்தி முதல் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி வரை செவ்வாயின் நட்சத்திரத்தில் குரு செல்வதால் இளைய சகோதர வழியில் உதவி கொண்டு சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள் வேலை மாறீர்கள் மறைமுக எதிர்க்கு தகுந்த பதிலடி கொடுப்பீர்கள் குடும்பத்தில் சலசலப்பு வரும் பார்வைக்கோளாறு வரக்கூடும் உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிட அனுமதிக்க வேண்டாம் பலவீனம் இல்லாத மனிதர்களே இல்லை என்பதை புரிந்து கொண்டு நண்பர்கள் உறவினர்களிடம் இருக்கும் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக் கொள்ளுங்கள் சந்தேகத்தால் நல்லவர்களின் நட்பை இழக்க அரசு காரியங்கள் தள்ளி முடியும் வழக்கால் நெருக்கடி வந்து நீங்கும் வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போகும் தனிநபர் விமர்சனங்களை தவிர்க்க பாருங்கள் கடந்த காலத்தில் ஏற்பட்ட மரியாதை குறைவான சம்பவங்களை நினைத்து அவ்வப்போது நிம்மதியை வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க அதிகம் உழைக்க வேண்டி வரும் திடீர் லாபம் உண்டு புள்ளி விவரங்களை நம்பி பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டாம் யாருக்கும் முன்பணம் தர வேண்டாம் அயல்நாட்டில் இருப்பவர்கள் திடீரென்று அறிமுகமாகும் நபர்களை நம்பி புது முயற்சிகளில் இறங்க வேண்டாம் கட்டிட உதிரி பாகங்கள் கமிஷன் பூ மரவேளைகளால் ஆதாயமடைவீர் கூட்டுத் தொழிலை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது வேறு வழியில்லாமல் தொழில் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் முறைப்படி ஒப்பந்தங்களை பதிவு செய்வது நல்லது உத்தியோகத்தில் எவ்வளவுதான் உழைத்தாலும் ஓர் அங்கீகாரமோ பாராட்டுகளோ இல்லையே என ஆதங்கப்படுகிறீர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை அறிந்து அதற்கேற்ப உங்களுடைய கருத்துக்களை மேலதிகாரிடம் பதிவு செய்வது நல்லது சில மாதங்கள் கழித்து புதிய பொறுப்புகள் கூடும் புதிய பதவிக்கு இந்த குரு மாற்றம் வேலை சுமையையும் பணப்பற்ற குறையும் தந்தாலும் உங்கள் எதிர்பார்ப்புகளை அனைத்தையும் நிறைவேற்றதாக அமையும் பரிகாரம் சென்னை திருவேர்தி வீட்டிற்கும் ஸ்ரீ வழிவுடையம்மன் ஆலயத்துக்கு முன்பு ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாற்றி சாத்தி வணங்குங்கள் சாலையோரம் எஸ்பர்களுக்கு உதவுங்கள் சுபிச்சம் உண்டாகும் உங்கள் வீட்டில் இந்த அறிகுறி இருந்தால் பணமும் வெற்றியும் உங்களை தேடி ஆம் போகுதாம் கவனிங்க மகிழ்ச்சியை அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றி என்ற மூன்று விஷயத்தை வாழ்க்கையில் பெற எல்லோரும் காத்திருக்கிறார்கள் ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் இந்த அதிர்ஷ்டத்தை அடைய பாடுபடுகிறார்கள் ஆனால் அந்த அதிர்ஷ்டம் அனைவருக்கும் எளிதில் வந்துவிடாது சிலருக்கு இந்த அதிர்ஷ்டம் எளிதில் கிடைக்கும் சிலர் அதை பெற நீண்ட முயற்சி எடுத்துக் நீங்களும் அந்த அதிர்ஷ்டத்துக்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் அதன் வருகையை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் அதற்கான சில அறிகுறிகள் உள்ளது அவை என்ன என்று பார்க்கலாம் இந்து நம்பிக்கையின்படி நீங்கள் ஒரு தெய்வத்தை வணங்கும் போது துரதிர்ஷ்டம் விலக வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வருவதற்கான அறிகுறி உள்ளது வழிபடும் போது தற்செயலாக உங்களின் முன் பூ விழுந்தால் அதை தெய்வ அருளாக கருதி உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருத வேண்டும் ஒருவரின் உள்ளங்கையில் அரிப்பு ஏற்பட்டால் விரைவில் எங்கிருந்தோ பணம் வருவதற்கான அறிகுறி தோண்டும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை இருப்பினும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த அடையாளம் மாறுபடும் ஆண்களுக்கு வலது கையிலும் மற்றும் பெண்களுக்கு இடது கையிலும் இந்த அறிகுறி ஏற்படும் வீட்டினுள் மட்டுமன்றி வீட்டிற்கு வெளியே வரும்போதும் செல்லும் போதும் வாழ்வில் அதிர்ஷ்டம் வரும் சுப அறிகுறிகளை காணலாம் ஒரு நபர் சில முக்கியமான வேலைகளை செய்வதற்காக வீட்டை விட்டு வெளியேறும்போது ஒரு நபர் அல்லது துப்புரவு செய்பவர் சாலை தை பார்த்தால் அது வெற்றியையும் நன்மையையும் குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது இந்து மத நம்பிக்கையின்படி வீட்டில் பூனை அழுவது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது அதே பூனை வீட்டில் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது பூனை தன் குழந்தையை பெற்றெடுக்கும் வீட்டிற்கு விரைவில் லட்சுமி தேவி அந்த வீட்டிற்கு கருணை காட்டுவதாகவும் அந்த வீட்டில் செல்வம் மற்றும் தானியங்கள் குறைவில்லாமல் இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது இந்து மதத்தில் யானை விநாயக பெருமான அடையாளமாக கருதப்படுகிறது அவர் மங்களம் மற்றும் லாபத்தின் கடவுளாக கருதப்படுகிறார் நீங்கள் சில முக்கியமான வேலைகளுக்காக விலையே சென்றால் வழியில் யானையை கண்டால் அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்பட வேண்டும் என்று நம்பப்படுகிறது கோயில் வளாகத்தில் யானையை கண்டால் இந்த யானையுடன் தொடர்புடைய திசை மற்றும் அதன் வடிவமைப்பில் சில விஷயங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் வாத்து நிபுணர்களின் கூற்றுப்படி வீடு கட்டும் போது வாத்து விதிகளை புறக்கணித்தால் எதிர்மறை ஆற்றல் வீட்டில் தங்குவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாம் அத்தகைய சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொண்டிருந்தால் வீட்டில் உள்ள வாத்து தோசங்களை வீட்டில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் வழிபாட்டிற்கு மிகவும் பொருத்தமான திசை வடகிழக்கு எப்போதும் கிழக்கு வடக்கு அல்லது கிழக்கு வடக்கு கோணத்தில் இருக்க வேண்டும் மேலும் கோவில் சற்று உயரத்தில் இருக்க வேண்டும் இத்தகைய முறையில் நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டு வழிபாட்டு அறையை அமைக்கவில்லை என்றால் மாற்றி அமைப்பது சிறந்தது கடிகாரம் வீட்டில் கடிகாரம் சரியான இடத்தில் நிறுவப்படவில்லை என்றால் வாழ்க்கையில் பல நிதி சிக்கல்கள் எழுவதற்கு வாய்ப்புள்ளதாம் வாத்துப்படி வீட்டில் கடிகாரத்தை மேற்கு அல்லது தெற்கு திசையில் வைக்கக்கூடாது அதே நேரத்தில் கடிகாரத்தை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைக்கலாம் கடிகாரத்தை தப்பான திசையில் நீங்கள் வைத்திருந்தால் உடனே வாத்துபடி மாற்றி வையுங்கள் துளசிக்கு தனி முக்கியத்துவம் உண்டு வீட்டின் முட்டத்தில் துளசெடியை நட வேண்டும் என்று வாத்திரத்தில் கூறப்பட்டுள்ளது இது தவிர வீட்டின் கிழக்கு அல்லது கிழக்கு வடக்கு திசையில் துளசெடியை வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது இவ்வாறு துளசெடியை நடுவதன் மூலம் பொருளாதார பிரச்சனைகள் நீங்கும் வீட்டில் மகிழ்ச்சி நீங்காமல் பெருகும் அதே போல சில விலங்குகள் வீட்டுக்குள் நுழைவது மங்களாரமானதாக கருதப்படுகிறது சில விலங்குகளின் வருகை அசுபத்தை குறிக்கிறது இந்த ஐந்து மிருகங்களில் ஏதேனும் ஒன்று உங்கள் வீட்டுக்கு திடீரென வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி செல்வம் மற்றும் செல்வாக்கு பெருகும் கருப்பேரும்புகள் உங்கள் வீட்டை சுற்றியுள்ள கருப்பேரும்புகள் உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும் என்று ஜோயிடம் கூறுகிறது கருப்பு எறும்பு சனிகிரகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது கருப்பெரும்புகள் உங்கள் வீட்டிற்கு வாயிலில் முட்டையுடன் வந்தால் விரைவில் கடலில் இருந்து விடுபடுவீர்கள் அதே போல ஆமை ஜோதிட சாஸ்திரப்படி உங்கள் வீட்டிற்கு ஆமை வந்தால் அது சுபம் மத நூல்களில் நீர்வாழ் உலங்குகளுக்கு சிறப்பு பங்கு உண்டு உங்கள் வீட்டிற்கு ஆமை வந்தால் அதை நேர்மறை ஆற்றலை கொண்டு செல்லும் ஆமை விஷ்ணுவின் ஆமை ஆதாரமாக கருதப்படுகிறது வீட்டிற்கு அதன் வருகை லட்சுமி தேவியை மகிழ்விக்கிறது மற்றும் மகிழ்ச்சி செழிப்பு மற்றும் அமைதியை மேம்படுத்தும் ஜோட சத்திரபடி உங்கள் வீட்டுக்கு கிளி வந்தால் அது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது கிளி செல்வத்தின் கடவுளான குபேரனுடன் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது இது புதன் கிரகத்துடன் தொடர்புடையதாகவும் நம்பப்படுகிறது புதன் மச்சிமையின் சின்னம் கிளி காமதேவரின் வாகனம் என்று அழைக்கப்படுகிறது வீட்டுக்குள் நுழைவதால் மகிழ்ச்சி செல்வம் மற்றும் செழிப்பு அதிகரிக்கும் தவளை இந்திய சூழலிய மற்றும் ஜோயிடத்தில் தவளைக்கு சிறப்பு பங்குண்டு தவளை உங்கள் வீட்டில் நுழைந்தால் அது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது தவளையோ அல்லது அதன் சிலையோ செல்வத்தை கொண்டுவர வீட்டில் வைக்கப்படுகிறது நவகிரகங்களில் முழு சுபகிரகம் வடிவில் அனைத்து விதமான செல்வங்களையும் அளிப்பவர் சப்த ரிஷிகளில் மகன் குரு என்றும் பிரகஸ்பதி என்றும் வியாழ பகவான் என்றும் அழைக்கப்படுகிறார் இவர் தேவர்களுக்கெல்லாம் குரு நம் வாழ்வில் இரண்டு விஷயங்கள் மிகவும் முக்கியம் அதாவது தனம் என்று சொல்லக்கூடிய பணம் இரண்டாவது புத்திர சம்பந்த சொல்லக்கூடிய குழந்தை செல்வம் இந்த இரண்டையும் அளிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற கிரகம் குரு குருவுக்கு மேலும் பல்வேறு விதமான ஆதிக்கங்கள் உள்ளது ஞானம் கூந்த மதிநுட்பம் மந்திரி யோகம் நிதித்துறை நீதித்துறை வங்கி கல்வி வேத உபதேசம் போன்றவை எல்லாம் குருவின் அதிகாரத்துக்கு உட்பட்டவை அவரது அருள் இருந்தால் இந்த துறைகளில் பிரகாசிக்கலாம் எந்தெந்த கோயில்களுக்கு சென்றால் என்ன அதிர்ஷ்டம் வரும் ஆம் குரு ஆலயங்களுக்கு சென்று பரிகாரம் செய்தால் பாதிப்பு குறையும் தடைகள் நீங்கி புத்திரப்பேர் கிட்டுவது நிச்சயம் சென்னை அருகில் வலித்தாயநாயர் கோயில் குரு பகவான் வழிபட்ட தலமாகும் இங்கு குருபவன் பகவான் தனி சன்னதியில் வேலூர் மாவட்டத்தில் அரக்கோணம் பேரபாக்கம் வழியில் தக்கோலம் உள்ளது வலது காலை தரையில் உண்டி இடது காலை மடித்து அமர்ந்திருக்கிறார் தலையை சத்தே வலதுபுறம் சாய்த்த நிலையில் உட்கடி ஆசனத்தில் அமர்ந்த திருவுருவை இங்கு தரிசிக்கலாம் இது குரு பகவானுக்கு சிறந்த பரியாதலமாக இரண்டு தஞ்சை அடுத்த திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோயில் தேவாரப்பாடல் பெற்ற தலம் தஞ்சாவூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த கோயிலில் மங்காம்பிகை சமேத வசிஷ்டர வசிஷ்டேஸ்வரர் என்ற பெயருடன் இறைவனும் இறைவியும் அருள் புரிந்து வருகின்றனர் இறைவிக்கும் நடுவில் நின்ற நிலையில் குரு பகவான் ராஜகுருவாக வீட்டிருப்பது பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார் குரு பகவானை வழிபட்டால் தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை மூன்று தட்சிணாமூர்த்தி திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத் காசேஸ்வரர் கோயில் குரு பரிகார தலங்களாகும் இத்தலம் பஞ்ச ஆரண்ய தலங்களில் ஒன்றாக இந்த திருக்கோயில் பிரகாரத்தின் இடதுபுறம் தச்சினாமுத்தியாக குரு பகவான் அருள் புரிகிறார் தீபங்கள் ஏற்றி வழிபடுகிறார்கள் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை சமர்ப்பித்து முல்லை மரங்களால் அர்ச்சனை செய்து இந்த குரு பகவானை வழிபடுவது சிறப்பு காசிக்கு நிகரான தலம் மயிலாடுதுறையில் கோயில் கொண்டுள்ள மயூரநாதரை குரு பகவான் வழிபட்டதாக இங்கு அருள் பொழியும் குரு பகவானை வழிபட குரு தோஷங்கள் நிமித்தியாக காசிக்கு நிகரான ஆறு தலங்களில் மயிலாடுதுறையும் ஒன்று ஐந்து சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் காரக்குடி அருகில் உள்ள பட்டமங்கலம் ஆலயங்களில் குருவிற்கு பரிகார பூஜைகள் செய்து வழிபடலாம் பட்டமங்கலத்தில் கிழக்கு நோக்கிய அனுகிரக தச்சினாமுத்தியாக அருள் பார்க்கிறார் குரு பயிற்சி நிகழப்போகும் இந்த நேரத்தில் நேரில் சென்று குரு பகவானை தரிசனம் செய்யலாம் ஆறு திருக்குறுகூர் ஆழ்வார் திருநகரி நவதிருப்பதிகளில் ஒன்றான ஆழ்வார் திருநகரி குருத்தலமாகும் இந்த தலம் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகில் உள்ளது இந்த தளத்தில் பாயும் தாமரபரணி பிரம்மதித்தம் என்று அழைக்கப்படுகிறது நம்மாழ்வார் அவதரித்த பெருமை இந்த தளத்துக்கு உண்டு நம்மாழ்வாருக்கு ஆதிநாத பெருமாள் குருவாக அருள் பார்க்கிறார் ஏழு திருச்செந்தூர் குரு தச்சினாமுத்தி குரு பவானுக்குரிய தலங்களில் பிரதான இடம் பெறுவது முருகனுக்குரிய ஆறுபடைகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூராக இங்குள்ள மேதா தட்சிணாமூர்த்தியும் விசேஷமானவர் வலது கையில் சிவபெருமானுக்குரிய ஆயுதமான மழுவும் இடது கையில் மானும் உள்ளது எட்டு தாமிரபரணி கரையில் உள்ள கைலாயங்களில் ஒன்றான முரப்பநாடு தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு அருகில் உள்ளது இங்கே கைலாசநாதர் குருவின் அம்சமாக அமைந்துள்ளார் தாமரப்பரணையில் நீராடி குரு பவானை வணங்க தோஷங்கள் அனைத்தும் நீக்கும் வாய்ப்புகள் குறைந்து நன்மைகள் அதிகமாக நடக்கும் வேகமைகளில் சென்று பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது